மகாகவி பாரதியை ஆத்திசூடி வழியாக அருமையான சிந்தனைகளை நமக்கு அளவுக்கு அதிகமாக வழங்கியிருக்கிறார். பாரதியினுடைய ஆத்திசூடியில் 69வது சிந்தனையாக அமைவது புதியன விரும்பு. பல முரண்பட்ட சிந்தனைகளை நீக்கிவிடு என்று பாரதி பேசி வருவதை பார்த்தோம். இப்போது பாரதி புதியவற்றை விரும்பு என்று சொல்கிறான். பழையவற்றை நீக்குவது என்பது முக்கியம், புதியவற்றை விரும்புவதும் என்பது முக்கியம் என்பது பாரதியுடைய எண்ணம். புத்தம் புதிய கலைகள் பஞ்சபூத செயல்களின் நுட்பங்கள் கூறும் மெத்த வளரது மேற்கே, அந்த மேன்மை கலைகள் தமிழுக்கு இல்லை என்று இயங்குகிறார். மொழி வளர்ச்சி என்பது மிக இன்றியமையாதது. மேலை நாடுகளில் அந்த மொழி மிக பெருமையாக பல்வேறு ஆற்றல்களுடையதாக வளர்ந்திருக்கிறது. ஆனால் தமிழிலே அதற்கு வாய்ப்பில்லாமல் இருக்கிறது என்று வருந்துகிறான். அதனால்தான் சொல்கிறான் அவன், எட்டு திக்கும் சென்றிடுவீர், கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று பாரதி பேசுகிறான். அதனால் எல்லா மொழியில் இருக்கிற இலக்கியங்களையும் இங்கே மொழிபெயர்த்து தாருங்கள் என்று அவன் பேசுகிறான். பிறநாட்டு நல்லறிஞர் தமிழ் மொழியில் பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும், இரவாத புகழுடைய நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும் என்று பேசுகிறான். புதுமைகளை கொண்டு வந்து சேருங்கள், தமிழுக்கு ஆக்கம் கொடுங்கள் என்று பாரதி பேசுகிறான். காசி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்கிறான். ராச புத்தானத்து வீரர் தமக்கும் நல்லியர் கன்னடத்து தங்கம் அளிப்போம் என்று பேசுகிறான். காவியம் செய்வோம், நல்ல காடு வளர்ப்போம், கலை வளர்ப்போம், கொல்லர் உலர் வளர்ப்போம், ஓவியம் செய்வோம், நல்ல ஊசிகள் செய்வோம், உலக தொழிலனைத்தும் உவந்து செய்வோம் என்று சொல்கிறான். எனவே எல்லா தொழில்களையும் இங்கு கொண்டு வருவோம், அந்த தொழில்களை நாம் பெருமையுடனும் மகிழ்ச்சியுடனும் செய்வோம் என்று பாரதி பேசுகிறார். எனவே அப்போதுதான் நாடு வளரும், தேசம் வளரும், மக்கள் வாழ்க்கை மலரும் என்று அவன் எண்ணுகிறான். எனவே அதுபோல இலக்கியங்களிலே புதிய இலக்கியங்கள் வந்து சேர வேண்டும் என்று நினைக்கிறான். அந்த இலக்கியங்களும் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறான்? எளிய பதங்கள், எளிய நடை, எளிதில் அறிந்து கொள்ளக்கூடிய சந்தம், பொது ஜனங்கள் விரும்பும் மெட்டு, இவற்றுடைய காவியம் செய்து தருவோன், தமிழுக்கு உயிர் தருவோன் என்கிறான். எனவே பழமையான சிந்தனைகளுடையதாக தமிழ் தேங்கி கிடக்கிறது. அதற்கு புதிய சிந்தனை, புதிய இரத்த ஓட்டம் அதற்கு தேவை. அதற்கு புதிய புதிய சிந்தனைகள் தேவை. எனவே எந்த மொழி புதுமை ஏற்றுக்கொள்கிறதோ அந்த மொழிதான் வளரும் என்று பாரதியினுடைய எண்ணம். அதனால்தான் வாழ்விலாக இருக்கட்டும், மொழியிலாக இருக்கட்டும், இலக்கியமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் புதுமைகளை கொண்டு வந்து சேருங்கள் என்று பாரதி பேசுகிறான். எங்கு புதுமை வந்து வந்து சேர்கிறதோ அந்த நாடும் அந்த மனிதனும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். அல்லது பழமையிலே அவர்கள் தேங்கி விடுவார்கள் என்பதனால்தான் பாரதி மிக அருமையாக புதுமைகளை கொண்டு வந்து சேருங்கள் என்று சொல்கிறான். அதனாலே புதியவனற்றை விரும்பு என்று நமக்கு அவன் கட்டளையிடுகிறான்.